அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுமைக்கும் வியந்து பார்க்கக்கூடிய alanganallur jallikattu நடைபெறும். இந்த ஆண்டும் வழக்கம் போல alanganallur jallikattu எப்போதுமே எல்லா ஊடகங்களும் alanganallur jallikattu குறித்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் பேச ஆரம்பிக்கும். சீறி பாய்ந்த காளைகள், அடக்க பாய்ந்த காளையர்கள், வாடிவாசலை பார்த்தவுடன் தெரித்து ஓடிய காளை, வாடிவாசலில் மிரண்டு நின்ற காளை, காளையை பார்த்தவுடன் தெரித்து ஓடிய காளையர்கள் அப்படின்னு ஜல்லிக்கட்டு குறித்த பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை, ஜல்லிக்கட்டு எப்படி உருவாச்சு, அதுக்கான தடை எப்படி வந்துச்சு, பீட்டா எப்படி உருவாச்சு, பீட்டாவுக்கு பேட்டா செருப்பாலை எப்படி தமிழ்நாட்டு இளைஞர்கள் திருப்பி அடித்தாங்க அப்படின்னு வரலாறுகளை வந்து ஊடகங்கள் பேசும். ஆனால் இந்த ஆண்டு அந்த ஜல்லிக்கட்டு குறித்த வர்ணனைகள், ஏறு தழுவுதலுடைய வரலாறுகள், தடை குறித்த செய்திகள், இதையெல்லாம் தாண்டி ரொம்ப சுவாரஸ்யமாக மாறி இருப்பது என்றி கொடுத்த இன்பநிதி, வியந்து பார்த்த உதயநிதி. கவிப்பேரரசு வைரமுத்துடைய ரைமிங் டயலாக் மாதிரி இருக்குல்ல, கவிதை மாதிரி. ட்ரோன் ஆப்ரேட் செய்த இன்பநிதி, ட்ரோன் பைலட்டாக மாறிய உதயநிதி, பிஸ்கட் கொடுத்த பிடிஆர், வாங்கி கொடுத்த உதயநிதி, மகனை பார்த்து வியந்த இன்பநிதி, மகனிடம் செல்லமாக கொஞ்சிய உதயநிதி, செல்ஃபி எடுத்த உதயநிதி, இன்பநிதி நண்பர்களை உட்கார வைத்த அமைச்சர் மூர்த்தி, இன்பநிதி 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 என்று தமிழ்நாட்டுடைய முதன்மையான யூடியூப் கிடையாது, காட்சி ஊடகங்கள், நடுநிலைவாதிகள், நான்காம் தூண்கள், ஜனநாயகத்தை காக்க வந்த மக்களுடைய குறைகளை அரசுக்கும் அரசனுடைய தவறுகளை மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இணைப்பு பாலமாக, பிரிட்ஜாக இருக்க வேண்டிய இந்த தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் இன்பநிதிக்கு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. சரி, இன்பநிதிக்கு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், கலைஞருடைய பேரன், ஸ்டாலினுடைய மகன், இப்படி அஞ்சு போஸ்டிங்கை முழுசா வச்சிருக்கிற ஒருத்தருடைய மகனுக்கு இந்த செல்வாக்கு கூட கிடையாதா? அவர் வந்து ஜல்லிக்கட்டுக்கு போட்டியை பார்க்கக்கூடாதா அப்படின்னா பார்க்கலாம். ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய எல்லோரும் ரசிப்பதற்கான உரிமை இருக்கிறது, பார்ப்பதற்கான உரிமை இருக்கிறது. அவரும் இன்பநிதி தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு இளைஞர் தான். அதனால் அவர் ஜல்லிக்கட்டை பார்க்கறதுல எந்த விதமான ஆட்சேபனையும் யாருக்கும் கிடையாது. ஆனால் துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சருடைய தலைமையில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதில் எந்த விதமான மறுப்பு நம்ம சொல்ல முடியாது. அவர் நடத்தலாம், ஏன்னா அவர் அங்கே அதிகாரத்தில் இருக்காங்க, ஆட்சியில் இருக்காங்க, அவங்க ஆட்சி, அரசு நடத்துகிற ஜல்லிக்கட்டு போட்டி, அதனால் அவங்க வந்து தலைமையேற்றுக்காங்க. அவர் மோதிரங்களை பரிசாக வழங்குறாரு, பானைகளை வழங்குறாரு, பீரோக்களை வழங்குறாரு, கார் வழங்குறாரு, அதனால் அவர் இருக்கலாம். ஆனால் inbanithi stalin திமுகவில் ஏதாவது பொறுப்பில் இருக்காரா?
தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரா? இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான பதவியில் இருக்காரான்னா இல்லை. அவர் கருணாநிதியுடைய கொள்ளு பேரன், ஸ்டாலினுடைய பேரன், உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் என்பதை தாண்டி அவருக்கு வேற எந்த விதமான தகுதியும் கிடையாது. அப்போ அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரை தன்னுடைய மகனை ஒரு அமைச்சர், துணை முதலமைச்சர் கூட்டு வரக்கூடாதுன்னா கூட்டு வரலாம். கூட்டு வந்து மக்களோட மக்களா இல்லை ஒரு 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 முதலமைச்சருடைய பேர் அப்படிங்கிறதுனால விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சருடைய மகன்கிறனால ரெண்டாவது வரிசையில் உட்கார வைக்கலாம். இல்லை முதல் வரிசையிலே அமைச்சர் பெருமக்களுக்கு பக்கத்தில் உட்கார வைக்கலாம். மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்துருக்காங்க, அமைச்சர் பெருமக்கள் உட்கார்ந்துருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களை எந்திக்க சொல்லிட்டு, மாவட்ட ஆட்சியரை எந்திக்க சொல்லிட்டு இன்பநிதி ஸ்டாலினையும் இன்பநிதி ஸ்டாலினுடைய நண்பர்களையும் உட்கார வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் தங்க நாணயம்பா ஒரு ஆள் பெற்றது. அடுத்தது ஆடிட்டர் நடராஜன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயக்கன்பட்டி பாஸ்கர் மாடு. கொஞ்சம் சாட்டா ஊர் பேரு உரிமையாளர் பேர் மட்டும் எழுதுங்க. மணிமாறன் மாடு.
மாடு.
இதுக்கு பேர் என்ன? உங்களுடைய வாரிசு அரசியலை நீங்கள் உருவாக்குவதற்கும் உங்கள் வாரிசை நீங்கள் கொண்டாடுவதற்கும், நாங்கள் இன்பநிதி ஸ்டாலினுக்கு தான் நாங்கள் வந்து எங்கள் இன்பநிதி ஐயாவை எப்படியாவது நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் நாங்கள் ஓய்வோம், எங்கள் இன்பநிதி ஐயா எங்களுக்கு வரணும், எங்களுக்கு அந்த குடும்பம் தான் சரி வரும், வேறு எந்த குடும்பமும் சரி வராது, எங்கள் சொந்த குடும்பம் கூட சரி வராதுன்னு சொல்லக்கூடிய திமுகவுடைய உடன்பிறப்புகளுக்கு அது என்ன சொல்கிறது, ப்ரௌடு மொமெண்டாக இருக்கும். பார்த்தீங்களா, நம்முடைய கழக வாரிசு வந்துருச்சு, நம் இயக்கத்தை காப்பாற்ற, நம் கட்சியை காப்பாற்ற கலைஞர் வீட்டிலிருந்து ஒரு வாரிசு வந்துருச்சு. அதே பாணியில் எப்படி ஸ்டாலினை சினிமாக்குள்ளே இறக்கி அப்புறம் நாடகத்தில் நடிக்க வச்சு அது ஒன்றும் விளங்கலை. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரே ஒரு ஆள் ஆராசா தான். ஸ்டாலினுடைய படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒரே ரத்தம் பார்த்து நான் வந்து மிரண்டு போயிட்டேன்னு சொன்ன ஒரே ஒரு ஆள் ஆராசா மட்டும்தான். அது விளங்கலை. அப்புறம் அவர் வந்து ஏதோ கஷ்டப்பட்டு இளைஞரணி இருந்து இளைஞரணி மாநாடு அப்படியே வந்து துணை முதலமைச்சராகி செயல் தலைவராகி அப்படியே தலைவராகி செயலாளராகி அப்படியே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இவர் சினிமா நடித்தார் உதயநிதி. உதயநிதி சினிமா நடித்து நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு இவர் சொல்ல, என் குடும்பத்திலிருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்ல, அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் மீண்டும் இளைஞரணி தலைவராகி, அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகி, அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சராகி, அப்புறம் துணை முதலமைச்சராகி, இப்போ முதலமைச்சர் கனவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ரேஸில் அவரும் இருக்கார். இப்போ அதே பாணியில் இவருக்கு இவர் போட்ட அதே எம்பளத்தை, உதயசூரியன் எம்பளத்தை டிஷர்ட்டை போட்டு, இவர் எப்படி டிஷர்ட் போட்டாரோ அவரே மாதிரி டிஷர்ட்டை போட வச்சு அவரையும் வந்து முதன்மையான ஊடகங்களை காட்ட வச்சு, இப்போ அவருக்கு அவங்க மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி மரியாதைக்குரிய கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க, அவருக்கும் சினிமா நடிக்கிறது தான் மிகப்பெரிய ஆசை. யாருக்கு? நம்ம இன்பநிதிக்கு. இன்பநிதிக்கு சினிமா நடிக்கிறது ஆசை. இப்போ அவரையும் சினிமாக்களை கொண்டு வந்து திருப்பி ஒரு அஞ்சாறு படங்கள் நடிக்க வச்சு ஒரு முக்கியமான நாலு டைரக்டர் இருக்காங்க. திமுக குடும்பத்திற்கு எது ஒன்றுனா உடனே போய் நிற்கக்கூடிய ஆட்கள். அந்த முக்கியமான டைரக்டர்ஸுடைய படத்தை நடிக்க வச்சு திருப்பி அவரை வந்து மீண்டும் இளைஞரணி, அப்புறம் விளையாட்டுத்துறை, அப்புறம் துணை முதலமைச்சர், அந்த முதலமைச்சர் ஆக்கிறாங்க கனவுல அவரையும் அடுத்த ப்ராடக்டாக, நெப்போட்டிசம் ப்ராடக்டாக களத்தில் இறக்கியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் என்பதனால தன் மகனை பக்கத்தில் உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற லாஜிக் சரினா, உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர்களை ஒரு மாவட்ட ஆட்சியரை எழுப்பி விட்டுட்டு உட்கார வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் ஜல்லிக்கட்டுடைய போராட்டத்திற்கும் ஜல்லிக்கட்டு மீட்டெடுக்கப்பட்டு வந்ததுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? உதயநிதி ஸ்டாலினுக்கே சம்பந்தம் இல்லை. இது தடை போட்டிருந்த போது அந்த தடையை தடைக்கு மறைமுகமாக சைலண்ட் மோட்ல இருந்து சொம்படித்த கூட்டம், காங்கிரஸோடு சேர்ந்து இணைந்திருந்த கூட்டம் இந்த கூட்டம் தான். அந்த ஜல்லிக்கட்டு களத்தில் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் ஜல்லிக்கட்டு களத்தில் போராட்டம் செய்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்ற ராஜசேகர், மரியாதைக்குரிய பிஆர் என்று அழைக்கப்படுகிற ராஜசேகர் அவர்கள் நிற்கிறார். அவர் நின்றுகிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய மனுஷன் அவர். அவரை போன்றவர்கள், அவர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ், இந்த களத்தில் நின்ற பல்வேறு ஆளுமைகள் இல்லை அப்படின்னா ஜல்லிக்கட்டுங்கிற இந்த இந்த ஏறுதல் விடுதல், இந்த தமிழர் பண்பாட்டு நிகழ்ச்சி கிடையாது, இந்த மரபு கிடையாது, இந்த வீர விளையாட்டு கிடையாது. அவர் நின்றுகிட்டு இருக்காரு. inbanithi stalin அவன் நண்பர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஊடகங்கள் போடுறாங்க செய்தி, ட்ரோன் ஓட்டிய இன்பநிதி, பை ஆபரேட் செய்த உதயநிதி, இதுதான் செய்தியா? ஏன் ஜல்லிக்கட்டுல வந்து இவரை காட்ட வேண்டிய எல்லா ஊடகம் வந்து குறிப்பாக அந்த ஏபிபி நாடுன்னு ஒரு இருக்கு, அதுல யாரோ ஒருத்தன் திமுக சொம்பு ஒருத்தன் இருக்கான், திமுக குடும்பத்தோடைய அடிவரடி, திமுக வாங்கி திங்கக்கூடிய ஒரு எவனோ ஒருத்தன் ஒரு ஏபிபி நாடு இருக்காது. அந்த ஏபிபி நாடு ஒரு நடுநிலையான பத்திரிக்கை, அது எல்லா செய்தியும் போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்குறேன் ஒட்டு மொத்தமாக ஏபிபி நாடு அப்படிங்கிற இந்த ஊடகத்தில் முழுக்க முழுக்க இன்பநிதியை ப்ரொமோட் பண்ணி தான். இன்பநிதி ஏர்போர்ட்டில் இறங்குனதுலேருந்து கேமரா வச்சுட்டான். ஏர்போர்ட்டில் இறங்குனாரு, என்ட்ரி கொடுத்த இன்பநிதி. அவர் என்னமோ ஜல்லிக்கட்டு காளை அடக்க போறாரா? சீரிப்பா இந்த காளைகளை வியந்து பார்த்தாரு. அப்போ நாங்களும் வியந்து பார்க்காம நாங்கள் என்ன பார்ப்போம்? ஆ ஏதாவது மாட்டை அடக்குறாங்க, ஏதாவது மாட்டை பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்காம எல்லாரும் வியந்து தான் பார்ப்பான். அலங்காநல்லூருக்கு போயிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் எல்லாரும் வியந்தான் பார்ப்போம். வெளிநாட்டுக்காரங்க வந்திருக்காங்க, இந்தியா முழுக்க வந்திருக்காங்க, தமிழ்நாட்டு முழுக்க வந்திருக்காங்க, எல்லாரும் வியந்தான் பார்ப்பான். இவர் வியந்து பார்த்தாராம். அப்பா அப்பா அங்க போகுது பாருங்கப்பா, காளை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இன்பநிதி சொன்னாராம். அப்பா அப்பா என்று அழைத்த இன்பநிதி மகனே மகனே என்று அழைத்த உதவி. ஆமா, என் பிள்ளை நீ அப்பான்னு கொடுப்பா கூப்பிடாம வேற எதுன்னு கூப்பிடும். இல்லை உங்க பிள்ளைலாம் உங்களை அப்பா அம்மா அப்பா, எல்லா பிள்ளைகளும் எல்லா அப்பனையும் அப்பான்னு தானே கூப்பிடும். எல்லா அப்பனும் பிள்ளைகள மகனே தானே கூப்பிடுவான். அப்பா அப்பா என்று அழைத்த இன்பநிதி திரும்பி பார்த்த உதயநிதி. ஆமா, எங்களெல்லாம் அப்பான்னு கூப்பிட்டா நாங்கள் திரும்பி பார்க்காம போயிருவோம், இவர் மட்டும் திரும்பி பார்ப்பாரு. பிஸ்கட் கொடுத்த பிடிஆர் தூக்கி கொடுத்த உதயநிதி. நான் பயந்துட்டேன், இது பிஸ்கட் கொடுத்த பிடிஆர் தூக்கி கொடுத்த உதயநிதியா, என்னையா இப்படி போட்டுட்டு இருக்காங்க ஊடகமா இது எதுன்னா? அப்புறம் தான் விழாவரிய செய்தியை படித்தா பிஸ்கட்டை அவருக்கு கொடுத்தாரா, இவர் தூக்கி பக்கத்தில் கொடுத்தாராம். அந்த பிஸ்கட்டை பிஸ்கட் கொடுத்த பிடிஆர் தூக்கி கொடுத்த உதயநிதினு போடுறான். என்னடா செய்தி போடுறீங்க?
செய்தி வறட்சி ஆகி போச்சு, செய்தி இல்லை அப்படின்னா வேங்கை வயலுக்கு தீர்வு கண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. வேங்கை வயலில் மலம் கலந்து அதுக்கான தீர்வு என்னன்னு இந்த ஊடகங்கள் என்னைக்காவது வேங்கை வயலில் மீண்டும் போய் பார்த்துருக்குதா? அரிட்டாப்பட்டி பக்கத்தில் இந்த இதே ஜல்லிக்கட்டு போராட்டக்களம் நடந்து கொண்டு ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டு இதுலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் அரிட்டாப்பட்டி இருக்கு. அந்த மக்கள் இன்னைக்கு வரைக்கும் டங்ஸ்டனுக்கான வருமா வராதா என்ற பதட்டத்தில் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மிகப்பெரிய பேரணி போய் மதுரையை ஸ்தம்பிக்க வச்சு கொதி நிலையில் இருக்கான். இங்க மதுரைக்கு போன ஊடகங்கள் அரிட்டாப்பட்டியை காட்சிப்படுத்தி இவ்வளவு அழகான மலைகள், கிராமங்கள், இவ்வளவு வயல்வெளிகள், இவ்வளவு சமணர் படுகைகள், இதை எல்லாத்தையும் உடைக்க போறாங்களா அப்படின்னு அதை காட்சிப்படுத்திருக்கலாம். அதை காட்சிப்படுத்தலை, அதை பத்தின செய்தி இல்லை. Inbanithi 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 udhayanidhi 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 உதயநிதியை ப்ரொமோட் பண்ணதை விட, ஜல்லிக்கட்டு காளைகளை காட்டியதை விட, ஜல்லிக்கட்டு காளைகளுடைய வீரத்தை காட்டியதை விட இன்பநிதியுடைய புகழை பாட எவ்வளவுடா வாங்கினீங்க, எவ்வளவுடா கொடுத்தானுங்க? மரியாதை நிமித்தமாக தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டுடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர் வந்து ஒரு சால்வை போடுவது ஒரு மரபுன்னு வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து சால்வை வாங்க மாட்டார், மாலை போட மாட்டார், அது அது கட்சியின் வழக்கம். ஆனால் திமுக சால்வை துண்டு எல்லாம் போட்டு இப்படி துண்டு போட்டு துண்டு போட்டு தான் தமிழ்நாட்டே துண்டு போட்டானுங்க. மாலை போட்டு மாலை போட்டு எல்லாத்துக்கும் சவக்குள்ளே தள்ளிட்டானுங்க. மாலை போடுவாங்க, துண்டு போடுவாங்க, வேட்டி போடுவாங்க. ஆனால் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு சால்வை போடுறது சரி, அவருடைய தலைமையில் நடைபெறுது, அவர் பரிசு பொருட்களை கொடுக்காரு. அவர் மகன் இன்பநிதிக்கு எதுக்கு சால்வை? அவர் மகன் இன்பநிதிக்கு எதுக்கு துண்டு? இன்பநிதி ஏதாவது பொறுப்பில் இருக்காரா? எவ்வளவு மூத்த அமைச்சர், அஞ்சு முறை சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர், பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மக்களால் செல்வாக்கப்பட்ட ஒரு அமைச்சர். அவர் அவரோட வயதுக்கு, அவர் வயதிலிருந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஐம்பது வயசு கம்மியவன், அவர் எழுபது வயசு கிட்டத்தட்ட நெருக்கி ஐம்பது வயசு குறைவான சின்ன பையனுக்கு, ஒரு பேர வயசுள்ள பையனுக்கு அவரை துண்டு போட வைக்கிறான். அவர் உண்மையிலே மனசாட்சியோட போட்டிருப்பாரா? உளமாற போட்டிருப்பாரா? டேய், என் அனுபவம் என்ன சொல்லுவாங்கல்ல, அவன் வயசு என்ன உன் சைஸ் என்னங்கிற மாதிரி என் அனுபவம் என்ன, நீ யாரு, உனக்கெல்லாம் துண்டு போடுற நிலைமைக்கு எனக்கு வந்துருச்சுடா அப்படின்னு வெம்பிக்கிட்டு தான் போட்டிருப்பாரு. ஆனால் பக்காவாக ஸ்கெட்ச் ஸ்கெட்ச் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறது எளிதாக எப்படி ப்ரொமோட் பண்ணலாம், எந்த இடத்துல வச்சு ப்ரொமோட் பண்ணால் மக்கள்கிட்ட போய் சேரும். இப்போ பாருங்க, நம்மளே இன்பநிதியை பற்றி பேசுகிற நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க பாருங்க. இதுதான் திமுக, இதுதான் திமுகவுடைய டிராவிடியன் மாடல். இந்த டிராவிடியன் ஸ்டாக்குன்றால இந்த ஸ்டாக்ல தான் இது வருது. கரெக்டாக ப்ரொமோட் பண்ணி உலகம் முழுமைக்கும் பார்க்கக்கூடிய ஜல்லிக்கட்டு, அதுவும் alanganallur jallikattu எல்லாரும் பார்ப்பான். அந்த இடத்துல இன்பநிதி இன்பநிதி ஏர்போர்ட்டில் இறங்குனது, உள்ளுக்குள்ள வாடிவாசல் வாடிவாசலுக்குள்ள அலங்காநல்லூருக்குள்ள என்ட்ரி ஆனது, மேடையில் உட்காந்துக்கிறது, அங்கே உட்காந்து அவர் ட்ரோன் ஆப்ரேட் பண்ண, அவர் பிஸ்கட்டை கொடுக்க, இவர் ஜூஸை கொடுக்க, அவர் வேணாம் வேணாம்ப்பா அதே தான் வச்சுருக்கான். கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டான். ஒரு பத்து கேமராவை அவர் ரெண்டு பேருக்கும் க்ளோஸ்அப் வச்சுட்டான், டைட்டாக வச்சு ஷார்ட்டு பூரா போய்கிட்டு இருக்கு. ஃபுல் ப்ரொமோஷனு. இந்த இடத்துல ப்ரொமோட் பண்ணால் பேசுபடு பொருளாக மாறும், தமிழ்நாட்டு ஊடகங்கள் எல்லாம் பேசணும், ஏன்னா பேச வைப்பாங்க. பேச வைக்கிறதுக்கு எல்லாம் பேட்டா. ஏன்னா பொங்கல் செலவே பல தமிழ்நாட்டில் நிறைய ஊடகங்கள் இருக்குது, பேர் சொன்னால் வருத்தப்படுவாங்க. அந்த ஊடகங்கள் நம்ம அண்ணன்மார்கள் நிறைய பேர் பணி செய்கிறாங்க. அந்த ஊடகங்களில் வேலை பார்க்குறவங்கன்னா பல பேர் வேட்டி சட்டை கட்டினது, பல பேர் வந்து வீட்டில் பொங்க வைக்கிறது, கரும்பு வாங்குறது, மஞ்சள் க கிழங்கு வாங்குறது அந்த தொலைக்காட்சி கொடுக்குற சம்பளத்தில் இல்லை, udhayanidhi stalin வகைரா கோபாலபுரம் வகைரா கொடுக்குற சம்பளத்தில் தான். சம்பளத்தை வேலை அங்கே பார்க்குறது, சம்பளத்தை இங்கே வாங்கிக்கிறது, விசுவாசத்தை கோபாலபுரம் குடும்பத்தில் காட்டுறது. மக்களுக்கான செய்திகளை போடாத இந்த ஊடகங்கள் இன்பநிதியின் புகழ்வாடுற இடத்துல தமிழ்நாட்டுடைய நடுநிலையான ஊடகங்கள் செத்து போச்சு. ஏன் குடும்பமாக அரசியல் பண்ணக்கூடாதா? அவருடைய வாரிசை இறக்கக்கூடாதா? இறக்கலாம் தாராளமாக. ஒவ்வொரு குடும்பமும் அரசியல் இருக்கணும். இன்பநிதி அவர்களுக்கும் வாக்குரிமை இருக்கிறது, அவருக்கும் தமிழ்நாட்டில் எல்லா களத்திலும் உரிமை இருக்கிறது. ஆனால் முதல்வருடைய பேரை விளையா துணை முதலமைச்சர் மகன் என்பது காரணத்தினால எளிதாக வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்த ஒருத்தருக்கு அவருக்கு என்னன்னு தெரியாது. மக்கள் பிரச்சனை தெரியாது, மக்களுடைய அழுகை தெரியாது, மக்களின் வழி தெரியாது, மக்களின் மொழி தெரியாது, தமிழ்நாட்டினுடைய எந்த விதமான அமைப்பும் தெரியாது. ஏன் உதயநிதி ஸ்டாலினுக்கே தெரியாது. ஸ்டாலின் அவர்களுக்கே பத்து பர்சன்ட் தான் தெரியும். தமிழ்நாட்டிலே வளர்ந்து தமிழ்நாட்டிலே படித்து தமிழ்நாட்டிலே எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சரான கலைஞருடைய கதகதப்பிலே வளர்ந்த உது ஸ்டாலின் அவர்களே பதினேழு சக்கரை போட்டிருக்கீங்களா இனிக்குதே அப்படின்னு கேட்குறாருன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு அரசியல் தெளிவும் புரிதலும் தமிழ்நாட்டு குறித்த தமிழ்நாட்டு மக்களை பற்றிய செய்திகளும் தெரிஞ்சிருக்கும். அவருக்கே தெரியலன்னா வெளிநாட்டில் படித்து வேற மாதிரியான ஒரு வேர்ல்டில் வாழக்கூடிய என்ன சொல்றது இந்த டூ கே கிட்ஸை தாண்டிய ஒரு என்ன சொல்றது அட்வான்ஸாக இருக்கக்கூடிய inbanithi stalin அவர்களுக்கு இந்த மக்களை பற்றியோ இந்த மொழியை பற்றியோ இந்த நிலத்தை பற்றியோ இந்த கலாச்சாரத்தை பற்றியோ இந்த பண்பாட்டை பற்றியோ எந்த புரிதலும் இருக்காது. அப்படி புரிதல் இல்லாத ஒருத்தனைத்தான் நாங்கள் திமுகவுக்கு தலைவராக்குவோம், திமுக கூட்டம் அவனை ஆதரிக்கும். இன்னைக்கு இன்பநிதிக்கு இன்பநிதியை புகழ்றதுக்கு, இன்பநிதி டிபி வைக்கிறதுக்கு, இன்பநிதியுடைய படத்தை ப்ரொஃபைலாக வைக்கிறதுக்கு, இன்ப இன்பநிதி ஃபோட்டோவை போட்டு போடுறாங்க. இன்பநிதி போட்டும் உதயநிதி பக்கத்தில் நடந்து வராங்க. இதை பார்த்தா பல பேர் வயிறறிவான். நாங்கள் ஏன்டா வயிறறிவோம்? நீ மூணு தலைமுறையாக முட்டு கொடுக்குறது நீ தாண்டா வெக்கப்படணும். மூணு தலைமுறையாக முட்டு கொடுத்து முட்டி தேஞ்சு போய் மூணாவது நாலாவது தலைமுறைக்கு முட்டி தேய முட்டி தேய முட்டு கொடுக்குற நீ தான் வெக்கப்படணும் ஒழிய நாங்கள் எதுக்கு வெட்ட வெக்கப்படணும்? வாரிசு அரசியலில் தகுதியும் திறமையும் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்கன்னா தப்பே கிடையாது. இப்போ மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இருக்காங்க, அவங்க வாரிசு தான். ஆனால் அவங்கக்கிட்ட குறைந்தபட்ச தகுதியும் திறமையும் உண்டு. நேர்மை உண்டா அப்படிங்கிறதுல கேள்விக்குறி உண்டு. ஆனால் தகுதி உண்டு. படிப்பாங்க, எழுதுவாங்க, சிந்திப்பாங்க. குறைந்தபட்ச சமூக நீதி சமத்துவ அரசியல் அவங்களுக்கு தெரியும். அதை திமுக செயல்படுத்தலை, செயல்படுத்த முடியாது, அது நடக்காது. ஆனால் குறைந்தபட்சம் கட்சிக்காரங்களை அனுசரிப்பாங்க, கட்சிக்காரங்களை நேசிப்பாங்க. கடைகோடி தொண்டனுக்கு ஏதாவது செய்யணும். தூத்துக்குடி எம்பியா மாதிரி இருக்காங்க, தூத்துக்குடி திமுக காரங்களுக்கு ஓரளவுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க. தூ திமுக காரங்களுக்கு லோட் the point, திமுக காரங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க.
மற்றபடி திமுக இருக்கக்கூடிய வாரிசுகளை யாரு நிலம் குறித்து, மண் குறித்து, மொழி குறித்து, சமூக நீதி அரசியல் குறித்து சிந்திக்கக்கூடியவங்க யார் இருக்காங்க? இவருக்கே வந்து சமூக நீதி அரசியல் வந்து ஏஆர் முருகதாஸுடைய ஏழாம் அறிவு படம் எடுத்த பிறகு தான் udhayanidhi stalin சமூக நீதினா என்னன்னு தெரியுங்கிறாரு. உண்மையிலே ஒரு மாவட்ட ஆட்சியரை எழுந்து நிற்க சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஜல்லிக்கட்டுக்காக போராடியவர்கள், அந்த ஊருடைய பெருமக்கள், மதுரையினுடைய முக்கியவர்கள், ஆலங்கு அலங்காநல்லூருடைய முக்கிய தலைவர்கள், இவர்களெல்லாம் நின்று கொண்டிருக்க ஒய்யாரமாக காலை மேலே காலை போட்டு udhayanidhi stalin உட்கார, inbanithi stalin உட்கார அளவுக்கு இங்கே என்ன அவ்வளவு கேவலமாக போயிடுச்சா தமிழ்நாடு? தமிழ்நாட்டில் யாருமே எவன் கேட்க போகிறான் நம்மளை? நம்மளை கேள்வி எழுப்பு எவன் இருக்கிறான்? நம்ம அதிகாரம், நம்ம கொற்றம், கொடை நம்மக்கிட்ட இருக்குது, ஆட்சி நம்மக்கிட்ட இருக்குது, மக்கள் எல்லாரும் நம்மளோட அடிமைகள். எவனாவது எழுத்து கழி கேட்டால் வழக்க போடலாம், சிறைப்படுத்தலாம். இல்லை நம்மளை சொம்படிக்கிறதுக்கு ஒரு பத்து ஊடகங்கள் இருக்கான், பத்து மீடியாக்கள் இருக்கான், நூறு யூடியூபர்ஸ் இருக்கான், அதனால் நம்மளை ப்ரொமோட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஆணவம், அந்த திமிரு, அந்த அகந்தையில் இந்த கூட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இது அழிவை நோக்கிய பயணம் அப்படிங்கிறத இந்த தேர்தல் களம் அவங்களுக்கு காட்டணும். உண்மையிலே திமுகவில் திமுகவில் இருப்பவர் இருந்து கொண்டே இந்த மொழியையும் இந்த இனத்தையும் இந்த நாட்டையும் நேசிக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கான், எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அந்த குடும்பத்தில் வாரிசுகள் இருக்கான். லைம் லைட்டுக்கே வந்தது கிடையாது அவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகான திராவிட முன்னேற்ற கழகங்களில் இணைந்து அண்ணாதுரையின் பேச்சால இன்ஸ்பயர் ஆகி கலைஞர் கருணாநிதி கூட டிராவல் பண்ணி அதற்கு பிறகு எந்த ஊரில் கூட்டம் போட்டாலும் போய் நின்று எந்த பேச்சாளர் பேசினாலும் கைத்தட்டி விசிலடிச்சு கட்சி கொடியை தன்னுடைய ஊரில் ஏற்றி கிளை திமுகவுடைய கிளை செயலராக இருந்து கட்சியை வளர்த்து திமுக ஓட்டு வாங்கி கொடுத்து கடைசி வரைக்கும் திமுக காரணமே வாழக்கூடிய குடும்பங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை எனக்கு தெரிஞ்சு என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்கடி சொல்லுவாங்க, திமுக வந்துருங்க நல்லா இருக்கலாம், திமுக வந்துருங்க சூப்பராக இருக்கலாம், நல்லா பேசுறீங்க, தளபதி தான் உங்களை அப்படி வச்சுக்குவாரு அப்படின்னு. இப்போது கூட திமுக பதினஞ்சு வருஷமா ஒரு கட்சியில பயணிக்கிறோம் நம்மளையே வந்து திமுக கூப்பிடக்கூடிய பரம்பரை விசுவாச திமுக இருக்கான். அவன்லாம் ஊடகம்னா என்னன்னு தெரியாது, ஊடகத்தில் அவனை காட்டினதே கிடையாது, அவன் எந்த பொறுப்புலையும் வந்து கிடையாது. அப்படிப்பட்ட திமுக காரங்க இருக்காங்க. மொழிப்போரில் ஈடுபட்டு மொழிப்போரில் சொத்து பத்தெல்லாம் இழந்து, மிசாவில் சொத்து பத்தெல்லாம் இழந்து, குடும்பத்தை இழந்து, கட்சிக்காகவே செலவு செய்து செலவு செய்து அழிந்தவர்கள். இப்போதும் தமிழ்நாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒன்றிய செயலாளர்கள், எத்தனை ஒன்றிய செயலர் திமுக செலவு செஞ்சு அழிஞ்சவர்கள் தெரியுமா? திமுக அமைச்சர் சம்பாதிச்சிருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் சம்பாதிச்சிருக்காங்க, ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், கிளை வட்டம் கூட விட்டுருங்க, ஒன்றிய செயலாளர்கள் திமுகவுக்கு தேர்தல் செலவு செஞ்சு சொத்து வச்சிருந்தவன் அழிஞ்சு போனவன் பல பேர், பல நூறு பேர்.
பெரிய ஒரு ரைஸ் மில் வச்சுருப்பாங்க, ஒரு ஐம்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணியிருப்பாங்க, ஒரு கான்ட்ராக்டராக இருந்திருப்பாங்க, ஒரு துணிக்கடை வச்சுருந்துருப்பாங்க, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சுருந்துருப்பாங்க, பெரிய ஒரு மால் வச்சுருந்துருப்பாங்க, ஒரு ஒரு என்னது காம்ப்ளெக்ஸ் வச்சுருந்துருப்பாங்க. இப்படியெல்லாம் வச்சிருந்து ஃபினான்ஸ் பண்ணவங்க, வட்டிக்கு பணம் கொடுத்தவங்க, இப்படி திமுகக்காக இறைச்சி இறைச்சி பொறுப்பு கிடைக்கும், பதவி கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கும் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு பிடிமானம் கிடைக்கும்னு செலவு பண்ணவன், தலைவருக்காக பண்ணவன், அமைச்சருக்காக பண்ணவன், மாவட்ட செயலருக்காக பண்ணவன், அழிஞ்சவன் பல பேர். மாவட்ட செயலராக இருந்து அழிஞ்சவன் பல பேர் இருக்கான். வாழ்ந்தவர்கள் குறைவு, அழிந்தவர்களே அதிகம். அவங்கெல்லாம் இன்பநிதி இன்னைக்கு உட்கார்ந்துக்கிறத பார்க்கும்போது வயிறு எரிவாங்க. அந்த வயிறு எரிச்சல் திமுகவை அழிக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.